ஒவ்வொரு சேனல்களும் புது புது சீரியல்களை வித்தியாசமான கதைக்களத்துடன் ஒளிபரப்பி வருகிறது. இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சின்ன திரை பக்கம் வந்துவிட்டார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு மேலாக சீரியல்கள் மக்களை கவர்ந்து வைத்துள்ளது. வாரத்தின் முதல் நாள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நாள்தோறும் காலையில் தொடங்கி இரவு வரை சீரியல்கள் வரிசை கட்டி டிவியில் டெலிகாஸ்ட் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சீரியல்கள் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான முன்னணி சேனல்களாக சன் டிவி மற்றும் விஜய் டிவி திகழ்கிறது. எப்போதும் இந்த இரு சேனல்களுக்கு இடையேதான் கடும் போட்டி நிலவி வருகிறது. அதோடு டிஆர்பி ரேட்டிங்கில் கூட இந்த இரு சேனல்களின் சீரியல்கள் தான் மாறி மாறி முதலிடம் பிடிக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நாற்பத்தி ஒன்பதாவது வாரத்தில் டிஆர்பியில் முதல் ஐந்து இடத்தை பிடித்திருக்கும் சீரியல்கள் பட்டியல் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. சில மாதங்களாகவே விஜய் டிவியின் சீரியலை சன் டிவி சீரியல்கள் பின்னுக்கு தள்ளியிருக்கிறது. எப்போதுமே டாப் ஃபைவில் ஒரு இடத்தையாவது விஜய் டிவி சீரியல்கள் பிடித்துவிடும். ஆனால் சில வாரங்களாகவே முதல் ஐந்து இடங்களையும் சன் டிவி தொடர்கள் தான் பிடித்திருக்கிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்த தொடர்களில் சுந்தரி ஒன்று. இந்த சீரியலின் முதல் பாகத்தை முடித்துவிட்டு இந்த பாகம் ஒளிபரப்பாகி இருந்தது. கடந்த சில மாதங்களாக பின்னுக்கு தள்ளப்பட்ட இந்த தொடர் இந்த வாரம் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு பத்து புள்ளி எட்டு டிஆர்பி புள்ளிகள் இந்த சீரியல் பெற்றிருக்கிறது. எப்போதும் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்தில் இருந்த கயல் சீரியல் இந்த வாரம் ஒன்பது புள்ளி அறுபது புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது. தனது குடும்பத்திற்காக எல்லா சந்தோஷத்தையும் இழந்து போராடும் ஒரு பெண்ணின் கதைதான் கயல் சீரியல். அடுத்தடுத்து கயலுக்கு பல தொந்தரவுகள் வந்த நிலையில் தற்போது நிலைமை மாறி பாசிட்டிவான கண்ணோட்டத்தில் இந்த தொடரை ஒளிபரப்பி வருகிறார்கள். மூன்று முடிச்சு சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு புள்ளிகளை பெற்று இந்த வாரம் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்த சீரியலில் சுவாதி கதாநாயகியாகவும் இவருக்கு ஜோடியாக நடிகர் நியாஸ் நடிக்கிறார். சமீபத்தில் தொடங்கிய இந்த சீரியல் தற்போது வரை விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இனி சூர்யா அம்மா என்ன செய்வார் என்ற டிராக்கில் தான் சென்று கொண்டிருக்கிறது. வாரம் வாரம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி பதினாறு புள்ளிகளை பெற்று நான்காம் இடத்தை பிடித்துள்ளது. குடும்ப சூழ்நிலைக்காக கிராமத்தில் இருந்து சென்னைக்கு வந்து கார்மெண்ட்ஸில் வேலைக்கு செய்து இவருடன் சில பேர் அங்கு வேலை செய்கிறார்கள். அங்கு அவர்கள் தைரியமாக எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மையமாக வைத்துதான் இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வருகிறது. சன் டிவியில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட சீரியல் தான் அன்னம். இந்த தொடரை அயன் மூவி மேக்கர்ஸ் தான் தயாரித்து வருகிறது. இந்த சீரியலில் கதாநாயகியாக அயலி அபி நட்சத்ரா நடிக்கிறார். சீரியல் ஒளிபரப்பான சில வாரங்களிலேயே எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் ஐந்தாம் இடத்தை பிடித்திருக்கிறது. சன் டிவியின் காவிய தொடரான ராமாயணம் தொடர்ச்சியாக எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று ஆறாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. கடந்த வாரங்களில் முதல் ஐந்து இடத்திற்குள் நீடித்து வந்த மருமகள் சீரியல் தற்போது சரிவை சந்தித்திருக்கிறது.
இதன் மூலம் எட்டு புள்ளி நாற்பத்தைந்து புள்ளிகளை பெற்று ஏழாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. விஜய் டிவியின் பிரபல சீரியலான சிறகடிக்க ஆசை ஏழு புள்ளி அறுபத்தி நான்கு புள்ளிகளை பெற்று எட்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. விஜய் டிவியின் சீரியல்களான பாண்டியன் ஸ்டோர்ஸ் மற்றும் பாக்கியலட்சுமி தலா ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு மற்றும் ஆறு புள்ளி ஒன்பது புள்ளிகளை பெற்று ஒன்பதாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் பெற்றிருக்கிறது. இந்நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சி விஜய் டிவியில் கடந்த ஏழு ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிகழ்ச்சியில் எட்டாவது சீசன் தற்போது நடைபெற்று வருகிறது. இதை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வருகிறார். இந்நிகழ்ச்சி தற்போது எழுபது நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வருகிறது. இன்னும் ஒரு மாதத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவடைய உள்ளதால் விஜய் டிவி அடுத்தடுத்து நான்கு புது சீரியல்களை களமிறக்க உள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் தொடரில் நாயகியாக நடித்து ஃபேமஸான மதுமிதா விஜய் டிவியில் முதன்முறையாக நடிக்க உள்ள சீரியல் தான் ஐயனார் துணை. குளோபல் வில்லேஜஸ் தயாரிக்கும் இந்த சீரியலில் மதுமிதாவுக்கு ஜோடியாக அரவிந்த் நடிக்க உள்ளார். இந்த சீரியல் விரைவில் ஒளிபரப்பாக உள்ளது. விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவே சீரியலில் நாயகனாக நடித்து பிரபலமானவர் திரவியம். இவர் தற்போது புது சீரியலில் நடித்து வருகிறார். அந்த சீரியலின் பெயர் சிந்து பைரவி. இந்த சீரியலில் திரவியத்திற்கு ஜோடியாக பவித்ரா நடிக்க உள்ளார். மேலும் பிக் பாஸ் பிரபலம் ரவீனாவும் இந்த சீரியலில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். பிக் பாஸ் முடிந்த கையோடு விஜய் டிவியில் ஒளிபரப்பாக உள்ள மற்றொரு சீரியல் தான் பூங்காற்று திரும்புமா. இந்த சீரியலில் சோபனா நாயகியாகவும் ஷமீர் நாயகனாகவும் நடிக்க உள்ளனர். இதில் சோபனா ஏற்கனவே முத்தழகு என்ற சீரியலில் நாயகியாக நடித்திருந்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான் சத்யா தேவராஜன். இவர் தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாக உள்ள தனம் சீரியலின் மூலம் நாயகியாக களமிறங்க உள்ளார். இந்த சீரியலில் சத்யாவுக்கு ஜோடியாக ஸ்ரீகுமார் நடிக்க உள்ளார். இந்த சீரியலை மனோஜ் இயக்க உள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.